பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சிறு வயதில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக அழைத்த தேவன் முழு மனதோடு பகுதி நேரமாக பல நாட்களாக ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். 3 வருடங்களாக முழு நேரமாக ஆண்டவருடைய இறைப்பணியை செய்வதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 1 நாளாகமம் 17:16 ஆண்டவர் எங்களை இம்மட்டும் நடத்தி வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம், அவர் அல்லவோ ஹல்லேலூயா உங்களையும் என்னையும் நம்மையும் நடத்தி வந்திருக்கிறாரே. இந்த ஊழியத்தின் பாதையில் எத்தனையோ தேவைகள் இருந்தது. கர்த்தர் ஒவ்வொன்றையும் சந்தித்து கிருபையாக நடத்தி வந்திருக்கிறார். 3 ஆண்டுகள் ஆமென் மகிமையாக கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறார். அவைகளை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்கு நம்ம எல்லாரையும் கர்த்தர் இணைத்திருக்கிறார். இணைந்தவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? ஆயுள் நாட்கள் முழுவதும் ஆண்டவரே நம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்துவோம் என்று சொல்லி அர்ப்பணிக்க கிருபை செய்தார் கர்த்தர். அதில் தொடர்ந்து நின்று பயணப்படுவதற்கும் உதவி செய்து கொண்டு வருகிறார். அந்த நல்ல தெய்வத்தை உயர்த்தி பாடுவோமா? தெரிந்த பாடலின் வரிகள் எங்களோடு கூட சேர்ந்து நீங்களும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உங்களை அன்போடு கேட்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. 3 வருடங்கள் ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். ஓ நன்றி அப்பா.
எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன்.
வழிகள் ஒருவேளை அடைக்கப்படுவதைப் போல காணப்பட்டாலும் அவரை சார்ந்திருக்கும் பொழுது புதிய புதிய வழிகள் அவர் திறப்பாராம். இந்த 3 ஆண்டுகள் அதைத்தான் எங்களுடைய ஊழியத்தின் பாதையில கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவ்வண்ணமாக நடத்தி வந்திருப்பாரே, நடத்தி வந்திருக்கிறாரே. நன்றி செலுத்துவோம்.
ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையில், திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவர் அல்லோ, அடைக்காத ஆண்டவர் அல்லோ. எப்படி பாடுவேன் நாமே என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் நீங்களும் நானும் ஒடுங்கி போவதில்லையா? அப்பாவின் மார்புகள் நமக்கு உண்டு, சாய்ந்து கொள்வோமேயானால் அருமையான இளைப்பாறுதல், அவரை உயர்த்துவதற்கும் இன்னும் கிருபைகள் பெற்றுக்கொள்ள முடியும். பெற்றுக்கொண்டு சேர்ந்து செயல்படுவோமா? பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை, எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை. அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே, அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே, எப்போதும் பாடிடுவே, எப்போதும் பாடிடுவே. எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். கடந்து வந்த பாதைகளிலே கண்மணி போல கர்த்தர் எங்களை நடத்தி வந்தார். எண்ணி பார்க்கிறோம், 3 ஆண்டுகள் எங்களை நடத்தி வந்த தெய்வமே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கடுகளவும் குறைவு வைக்காமல் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தி வந்தாரே. எண்ணி பார்ப்போம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர், கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர். கடுகளவும் குறை வைக்காமலே, கடுகளவும் குறை காமலே அதிகம் ஆசீர்வதித்தீ, அதிகமாய் ஆசீர்வதித்தீ. எப்படி பாடுவேன் நான்? நல்ல கைகளை தட்டி. இயேசு செய்ததை முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேனாமே. ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் என்னையும் நம் அனைவரையும் அற்புதமாக நடத்தி வந்திருக்கிறார். எண்ணி பார்த்து மீண்டும் ஒரு விசை ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த போகிறோம். யாவருக்கும் தெரிந்த அருமையான பாடல், நன்றி பலி பீடம் கட்டுவோம். கட்டுவோமா? தெரிந்தவர்கள் சேர்ந்து பாடுவோம். நல்ல கைகளை தட்டி. ஆமென்.
நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே.
ஜீவன் தந்து நம் மீது அன்பு கூர்ந்தாரே, நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீக்கி கழுவி சுத்திகரித்தாரே. ஆமென். ஊழியம் செய்ய வைத்திருக்கிறாரே. நன்றி செலுத்துவோமா? அந்த நல்ல தெய்வத்தை உயர்த்துவோம். ஆமென். Thank you Jesus. Hallelujah.
ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீ, பாவம் நீங்கிட கழுவி விட்டீ. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீ, பாவம் நீங்கிட கழுவி விட்டீ. உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீ. உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீ. நன்றி
தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எதிராக காணப்படும் இருளின் அதிகாரத்தை எல்லாம் ஆண்டவர் இயேசு அகற்றி விட்டாராம். உங்களை என்னையும் உரிமை சொத்தாக அவர் மாற்றி அணைத்து கொண்டிருக்கிறார். ஆமென். அந்த நல்ல தெய்வம். ஹல்லேலூயா. அவரை உயர்த்தி பாடுவோம். இயேசுவை போல ஒரு நல்ல தெய்வத்தை பார்க்க முடியாது. கர்த்தர் நல்லவர். இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். உமக்கு சொந்தமாய் வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்துக் கொண்டீர். உமக்கு சொந்தமாக வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்துக் கொண்டீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. அவரை நோக்கி பார்க்கும் கண்களை தேவன் தந்தார். பாடும் உதடுகளையும் அவர் தந்திருக்கிறார். ஆமென். ஓடும் கால்களை தந்திருக்கிறார். நம்முடைய ஆயுசு நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைப்போம், அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமென். பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா. பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா. உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நல்ல குடும்பம் தந்தார். ஆமென். நல்ல பிள்ளைகளை தந்திருக்கிறார். அன்பான குடும்பத்தை தந்திருக்கிறாரு. எண்ணி பார்ப்போம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர்.
நல்ல குடும்பம் நீ தந்தீரையா, செல்ல பிள்ளைகள் தந்தீரையா. நல்ல குடும்பம் நீ தந்தீரையா, செல்ல பிள்ளைகள் தந்தீரையா. அணைக்கும் கணவனை தந்தீரையா, அன்பு மனைவியை தந்தீரையா. அணைக்கும் கணவனை தந்தீரையா, அன்பு மனைவியை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. பிரியமானவர்களே, நம்ம ஏறெடுத்த நன்றி பலிகளை கர்த்தர் அங்கீகரித்திருக்கிறார். அல்லேலூயா. நல்ல சத்தமாய் அல்லேலூயா. நீங்களும் நானும் ஏறெடுத்த நன்றி பலிகளை கர்த்தர் அங்கீகரித்திருக்கிறார். துதி ஆராதனை என்பது நம்மையே கொடுப்பது என்பது வேதம் நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. இப்பொழுதும் கூட நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி கொடுக்க போகிறோம். ஆமென். ஆண்டவர் செய்து வந்த நன்மைகளை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம்மையே நம்ம கொடுக்க போகிறோம். ஆமென். இருக்கிற இடங்களை அப்படியே கண்களை மூடுவோமா? கண்களை மூடி thank you Jesus. கண்களை மூடி thank you Jesus. அப்பா உமக்கு நன்றி. எல்லாரும் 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 பயபக்தியோடு கண்களை மூடி ஆண்டவர் செய்து வந்த நன்மைகளை சற்று எண்ணி பார்த்து அப்பாவுக்கு மாத்திரம் நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. என்னும் நன்மைகள் எங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போனாலும் உம்முடைய தயவுள்ள கிருபையின் கரம் எங்களை இம்மட்டுமாக நடத்தி வந்திருக்கிறீரே, அதற்காக நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. நீர் ஒருவராய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறீரே அப்பா. 3 ஆண்டுகள் மகிமையாய் கர்த்தர் நடத்தி வந்திருக்கிறீர். ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். What a wonderful God we serve. எத்தனை நல்ல தெய்வத்தை நாங்கள் ஆராதனை செய்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய என்னுடைய நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எவ்வளவு நேர்த்தியாக நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த நல்ல தெய்வத்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு விஷயம் ஏசப்பா நன்றின்னு சொல்லுங்க. இருக்கிற இடங்களில் அப்படியே நல்ல வாய்களை திறந்து அப்பா உங்களுக்கு நன்றி, எங்களை நடத்தி வந்த தெய்வமே, எங்களை உயர்த்தி உன்னதங்களில் அமர பண்ணுகிற தெய்வமே, இம்மட்டும் எங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருகிறவரே உமக்கு நன்றி என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீர் ஒருவரே சகல துதிகளுக்கும் பாத்திரர் ஆண்டவரே. உங்களை மாத்திரமே நாங்கள் துதிக்க நாங்கள் அழைக்கப்படுகிறோம் ஆண்டவரே. உம்மை மாத்திரம் துதிப்பதே அது தகும் என்று சொல்லியும் வேதம் அருமையாக சொல்லுகிறது. துன்பத்தின் காலங்களிலும் நாங்கள் அடைந்த ஆறா துயரங்களிலும் எங்களை நடத்தி வந்தது நீர் அல்லவோ ஆண்டவரே.
ஆறுதலையும் தேறுதலையும் எங்களுக்கு கொடுத்தது நீரல்லவோ ஆண்டவரே. எண்ணி பார்க்கிறோம். இந்த வேளையில உள்ளத்தை திறந்து உங்களை மாத்திரம் நாங்கள் உயர்த்தி துதிக்கிறோம். சேர்ந்து துதிப்போமா? துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனே. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனே. அதிசயமானவரை அதிலும் மேலானவரை சேர்ந்து அதிசயமானவரை அதிலும் மேலானவரை துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனே. இந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறாதுயரங்களில் கடந்த துன்பத்தின் காலங்களில் அடைந்த ஆறாதுயரங்களில் ஆறுதல் தேறுதல் தந்திட மாறாத இயேசுவுக்கு ஆனந்தம். ஆறுதல் தேறுதல் அளித்திட்ட மாறாத இயேசுவுக்கு ஆனந்தம். துதிப்பேன் துதிப்பேன் தேவனை. எல்லாரும் அப்படியே சேர்ந்து துதிப்போம். ஆமென். துதிப்பேன் துதிப்பேன் தேவனை. பிரியமானவர்களே, இன்றைய தினம் வரைக்கும் ஆண்டவர் காத்து வந்திருக்கிறார். எல்லாரையும் நம்ம கூட்டி சேர்த்திருக்கிறார். அவருடைய கிருபைகளை நம்முடைய வாழ்க்கையில கண்டுகொள்ள கர்த்தர் உதவி செய்திருக்கிறாரு. அந்த கிருபை இருக்கிறபடினால தான் நீங்களும் நானும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவைகளை எண்ணி பார்த்து உள்ளத்தை திறந்து கிருபையினால் எங்களை கூட்டி சேர்க்கிறீரே அப்பா, உங்களுக்கு நன்றி என்று சொல்லி சேர்ந்து பாடி அவரை உயர்த்துவோமா? இன்றைய தினம் வரை காத்தீரே, எல்லோரையும் கூட்டி சேர்த்தீரே, இன்றை தினம் வரை காத்தீரே, எல்லோரையும் கூட்டி சேர்த்தீரே. நின் கிருபையால் கடந்து வந்தோம் அன்பே ஆருயிர் ஆனந்தம். நின் கிருபையால் கடந்து வந்தோம் அன்பே ஆருயிர் ஆனந்தம். துதிப்பேன் துதிப்பேன். எல்லாரும் சேர்ந்து துதிப்போம். அவர் ஒருவரே துதிகளுக்கு பாத்திரர். ஆமென்.
துதிப்பேன் துதிப்பேன்
தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை. ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை நடத்தி வந்திருக்கிறீர் ஆண்டவரே. இன்னும் நீ நடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறீர். நீர் வல்லமை உள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, இன்னும் நன்மைகள் எங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போனாலும் உம்முடைய தயவுள்ள கிருபையின் கரத்தினால் எங்களை தாங்கி நடத்தி வந்திருக்கிறீரே அப்பா. நாங்கள் எண்ணி பார்க்கிறோம் சுவாமி, எண்ணி பார்க்கிறோம் எல்லா நாட்களிலும் ஆண்டவரே. அப்பா, அல்லேலூயா என்று சொல்லி உம்மை துதித்து ஆனந்த சத்தத்தோடே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருந்து உம்மை தேடி வந்து இன்னும் அதிகம் அதிகமாய் உம்முடைய நாமத்தை உலகமெங்கிலும் கொண்டு சென்று நாங்கள் அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய போகிறீர் என்கிற மகிழ்ச்சியோடு நாங்கள் சேர்ந்து உம்மை துதிக்கிறோம். சேர்ந்து துதிப்போமா? ஆனந்தமே பரமானந்தமே, அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே, ஆனந்தமே பரமானந்தமே,
அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே.
ஆனந்தமே. அல்லேலூயா
துதி அல்லேலூயா,
எல்லா நாளும் உமக்கல்லேலூயா.
அல்லேலூயா,
துதி அல்லேலூயா, எல்லா நாளும் உமக்கல்லேலூயா. துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை.
துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போரை, அதிசயமானவரே, அதிலும் மேலானவரே, அதிசயமானவரே, அதிலும் மேலானவரே, துதிப்பேன் துதிப்பேன் தேவனை, துதிகள் மத்தியில் வசிப்போனை.
அப்படியே கண்களை மூடி தொடர்ந்து அப்படியே ஆராதனை செய்வோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒரு சில ஜெப குறிப்புகளை நம்ம உள்ளத்தில் நினைவு கூர்ந்து அவைகளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த 3 ஆண்டுகள் ஆமென் கர்த்தர் கிருபையாக ஊழியத்தின் பாதையில நேர்த்தியாக நடத்தி வந்திருக்கிறார், கரம் பிடித்து நடத்தி வந்திருக்கிறார். எத்தனையோ தேவைகள் இருந்தது, அத்தனை தேவைகளையும் கர்த்தர் தம்முடைய தயவுள்ள கிருபையின் கரத்தினால சந்தித்து நடத்தி வந்திருக்கிறார். இவைகளை எண்ணி பார்த்து இணைந்திருக்கிற நாம் யாவரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆமென் அவருடைய நாமத்தை நம்ம உயர்த்த போகிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்க போகிறோம். அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில அப்பா உம்மை அறிந்த பிள்ளைகளாக, ஊழியர்களாக, குடும்பங்களாக, உறவுகளாக, சகோதர சகோதரிகளாக நாங்கள் இணைந்து ஆண்டவரே நாங்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். 3 ஆண்டுகள் அப்பா எங்களை கிருபையாக கர்த்தர் நீர் நடத்தி வந்தீரே, தேவைகளை எல்லாம் சந்தித்தீரே ஆண்டவரே. துவண்டு போன வேளை உண்டு, கண்ணீரின் பாதைகளும் உண்டு, கரடு முரடான பாதைகளும் உண்டு ஆண்டவரே. அவமானமான நிந்தையான சொற்களும் உண்டு. அதிகளின் மத்தியில, அதன் மத்தியிலும் கர்த்தர் எங்களை தாங்கி ஏந்தி தப்புவித்து ஆண்டவரை நீ நடத்தி கொண்டு வந்ததை நாங்கள் எண்ணி பார்த்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் எல்லாரும் நன்றி செலுத்துங்க பார்ப்போம். ஓ நன்றி ஆண்டவரே, எங்களை நடத்தி வந்தீரே, ஊழியத்தை தாங்கினீரே அப்பா, ஏந்தினீரே அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம், நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, இம்மட்டும் நீர் எங்களை நடத்தி வந்ததற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை அல்லவோ, ஆண்டவரே, எங்களுடைய தாலந்துகள் அல்ல, திறமைகள் அல்ல, உம்முடைய கிருபையே என்பதை நாங்கள் எண்ணி பார்த்து அப்பா நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தர் எம்மட்டுமா நீர் எங்களை நடத்தி வந்திருக்கிறீர் என்பதை எண்ணி பார்த்து நன்றி செலுத்தி உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, உடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த அருமையான ஜெப விண்ணப்பத்தை அங்கீகரித்து, ஆமென், நம்ம நன்றி பலிகளை அங்கீகரித்து தொடர்ந்து நம்மை நடத்தப் போகிறார். அந்த நல்ல தெய்வத்தை நம்ம உயர்த்த போகிறோம். அவருடைய சித்தத்தின்படி நாமத்தை உயர்த்த போகிறோம். ரெண்டாவது காரியம், இனி வருகிற நாட்களிலும் இதிலும் அதிகமாய் இன்னும் மகிமையாக அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு தேவன் தம்முடைய கிருபைகளையும் தம்முடைய ஒத்தாசைகளையும் நமக்கு தரப்போகிறார் என்கிற நம்பிக்கையோடு நம்ம நன்றி செலுத்த போகிறோம். இம்மட்டும் உதவின எபினேசர் இன்னும் இனிமேலும் நம்மையும் நம்முடைய ஊழியங்களையும் கர்த்தர் நேர்த்தியாக நடத்தப் போகிறார் என்கிற நம்பிக்கையோடு நம்ம நன்றி செலுத்த போகிறோம். நன்றி செலுத்துவோமா? இதை குறித்ததான ஜெப குறிப்புக்காக என்னுடைய மனைவி இப்பொழுது ஜெபித்து இனி வருகிற நாட்களிலும் ஆண்டவர் இன்னும் அதிகமாய் தம்முடைய கிருபைகள் தம்முடைய ஒத்தாசைகளை பரத்திலிருந்து நமக்கு கொடுத்து ஊழியத்தின் பாதையில் இன்னும் அதிகமாய் ஓட உழைக்க அவருடைய நாமத்தை உயர்த்த கர்த்தர் கிருபை செய்ய போகிறார் என்று சொல்லி ஜெபிக்க போகிறோம். சேர்ந்து ஜெபிப்போம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா ஆண்டவரே ஒரு நன்றி பலி பீடமாக ஆண்டவரே உமக்கு ஏறெடுக்க ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த நல்ல தருணத்திற்காக நன்றி தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்,
கடந்த ஆண்டுகள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய கிருபையின் கரத்தினால் எங்களை மூடி மறைத்து ஆண்டவரே எங்களை நீங்கள் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்தீங்களே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஆமென், ஆமென்.
இந்த நேரத்தில் கூட அப்பா ஆண்டவரே உமக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே நாளில் கூட தகப்பனே இன்னும் வருகின்ற நாட்கள்ல ஆண்டவரே உமக்காக இன்னும் அதிகமாக ஓட ஆண்டவரே உழைக்க நீங்க உதவி செய்யுமா ஜெபிக்கிறோம் அப்பா ஆண்டவரே.
ஆமென். Thank you Jesus. ஆமென்.
இம்மட்டும் தாங்கின தேவன், இம்மட்டும் எபினேசராக எங்களோடு கூட இருந்த தேவன் தாமே தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் எங்களை மூடி மறைத்து தொடர்ந்து ஆண்டவரே நீங்க எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எப்பொழுதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இன்னும் அதிகமாக உமக்கண்டு ஓட வைராக்கியம் பாராட்ட ஆவியானவர் தாமே ஆண்டவரே கிருபை செய்யணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே எல்லாவித ஒத்தாசைகளையும் நீங்க பரத்திலிருந்து எங்களுக்கு அனுப்பி ஆண்டவரே எங்களை நிறைவாய் ஆண்டவரே நீங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நேரத்துல கூடியிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென். நீங்க நடத்துங்கப்பா, நடத்துங்க. ஆமென். ஸ்தோத்திரம்,
ஒவ்வொருடைய குடும்பங்களையும் நீங்க நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஒவ்வொருடைய தேவைகளையும் நீங்க நேர்த்தியாய் சந்தித்து கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென், ஆமென்.
என்னென்ன தேவை இந்த நேரத்தில் ஆண்டவரே ஒரு எதிர்பார்ப்புகளோடு இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த தேவைகளை நீங்கள் உம்முடைய சித்தத்தின்படி நீங்கள் ஆண்டவரே நீங்கள் சந்தித்து கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்ன தேவன் தாமே அந்த வார்த்தை ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலையும் அதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே நீங்க நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொல்லும் பொழுது அது போகும் என்று சொன்ன தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் ஆண்டவரே எங்களுக்காக நீர் கொடுத்திருக்கிற அநேக வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி. அந்த வாக்குத்தத்தம் என்றும் மாறாது அப்பா. தொடர்ந்து வர்ற நாட்கள்ல ஆண்டவரே நீர் எங்களை குறித்து வைத்திருக்கிற காரியங்கள் ஆண்டவரே எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில நீங்க குறித்து வைத்திருக்கிற காரியங்களை ஆண்டவரே நீர் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஆண்டவரே நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் தகப்பனே. தொடர்ந்து உம்முடைய கிருபைக்குள்ளாக எங்களை நாங்கள் தாழ்த்தி தருகிறோம். இப்ப இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென். ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். இந்த துதி ஆராதனையை கர்த்தர் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்னும் அதிகமாக உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் இணைந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.